கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு பெரியகல்லாறு அருள்மிகு ஸ்ரீ சர்வார்த்த சித்தி விநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. கிழக்கு மாகாணத்தில் சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு மேல் பழமையான ஆலயமாக உள்ள இந்த ஆலயமானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் பழமையான ஆலயங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. இன்று காலை விநாயகர் வழிபாடுகளுடன் கிரியைகள் ஆரம்பமாகி கொடிக்கான பூஜைகள் நடைபெற்று வசந்த மண்டப பூஜை நடைபெற்று கொடித்தம்பத்துக்கு விநாயகர் பெருமானும் கொடிச்சிலையும் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு அங்கு விசேட பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கொடிச்சிலைக்கு விசேட பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து அரோகரா கோஷத்துடன் மேளதாளங்கள் வேத கோஷங்கள் முழங்க கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. பத்து தினங்கள் நடைபெறவுள்ள ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தில் எதிர்வரும் பத்தாம் திகதி நடைபெறவுள்ளதுடன் தீர்த்தோற்சவம் பதினோராம் திகதி நடைபெறவுள்ளது. ஆலயத்தில் தினமும் கொடித்தம்ப பூஜை, வசந்த மண்டப பூஜை, சுவாமி உள்வீதியுலா, வெளிவீதியுலா நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அவர் நான் வந்து அவர் உள்ள போறாரு. அவர் நான் இது மேல எடுக்கனே. அபிஷேகம் அதை முடிஞ்சு இப்ப இது தீபம் தீபம் காட்டுற நடக்குது.
ஏகதந்தம் சதுரஹஸ்தம் பாசமங்குசதாரணம் ரதஞ்ச வரதம் கஸ்தைர்விப்ராணம் மூசிகத்வஜம் ரக்தம் லம்போதரம் சூர்பகர்ணகம் ரக்தவாசசம் ரக்தகந்தானி லிப்தாங்கம் ரக்தபுஷ்பை சுபூஜிதம் பக்தானுகம்பினம் தேவம் ஜகத்காரணமச்சுதம் ஆவிர்பூதஞ்ச சிருஷ்ட்யாதௌ பிரகிருதே புருஷாத் பரம் ஏவம் ध्यायति यो நித்யம் ச யோகி யோகினாம் வரஹ. ஓம் நமோ பிராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. ஆதிபோத்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். தத்கணேசாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஹரிஹ ஓம். அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஆகுவாகரணாகரி நாயகஸ்ய சர்வவிக்ன நிவாரகஸ்ய சர்வார்த்த ஸ்ரீ சித்தி விக்னேஸ்வரஸ்ய பாதாரவிந்தயோः புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
தாளம். ஹரிः ஓம். சிவமஸ்து சர்வஜகதாம் பரகித நிரதா பவந்து பூதகணாத்தோசா பிரியாந்து சாந்திம் சர்வத்ர சுகீ பவந்து.